NEETHIYAI THEDI குழு சார்பாகவும் பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பாகவும் செந்தமிழ் கிழாரின் நினைவஞ்சலியை புகழ்ந்து பாட அனைவரும் வர வேண்டும் என்று வேண்டி அமர்கிறேன்.
இதே தான் ஐயா கேட்பாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்லை. வந்தோடனே சாப்பிட்டீங்களா அந்த ஒரு வார்த்தை இந்த கூட்டத்தில் நான் கேட்கணும்ல.
கண்டிப்பாங்கய்யா.
கண்டிப்பாக நல்லது. சரி, நம்ம அடுத்த சப்ஜெக்டுக்குள்ளே போயிருவோம். ஏன்னா கொடுத்ததே கொஞ்சம் டைம் தான் கொடுத்துருக்காங்க. நாம் எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கோ இல்லையோ, வீடு இருக்கணும், ஒரு நிலம் இருக்கணும். இது வந்து எல்லாத்துக்கும் அவசியமாகுது. அந்த இடம் ஆவணத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு சொந்தமா அப்படின்னு பல பேருக்கு தெரியல. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற சினிமா படம் மாதிரி சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருக்க ஆபீசர்லாம் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி பொதுமக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. இந்த தலைப்பு வந்து சர்வே துறை எப்படி சமாளிப்பது, கொஞ்சம் மாத்திருக்கலாம். சாகடிக்கும் சர்வே துறை, அதான் உண்மை. நம்ம அமைப்புல வந்து டீசெண்டாக போட்டாங்க, ரைட்டு. பொதுமக்கள் இன்றைக்கு சர்வே துறையினால் கொள்ள பேர் செத்து போயிருக்காங்க, மன உளைச்சல் இருக்காங்க, கிரிமினல் கேஸாக மாறிடுச்சு, அவங்களே மாற்றி விட்ருவாங்க. இதனால கவர்மெண்ட்டுக்கு தான் லாபம், நம்மளுக்கு ஒன்றும் லாபம் இல்லை. ஏன்னா கிரிமினல் கேஸ் போட்டால் வக்கீல் காசு கொடுப்பீங்க, கோர்ட்டுக்கு அங்கிட்டு போனாலும் என்ன பல இதை நீங்கள் எடுத்து போய் செய்வீங்க. அதனால இந்த உத்தியும் அவங்க கையாண்டு வர்றாங்க. சரி, இடப்பிரச்சனையில வந்து ரெண்டு விதமா இருக்கு குடியிருப்புல. ஒன்று பட்டா இடம், ஒன்று நத்த இடம். இந்த ரெண்டு விஷயம் நீங்க தெரிஞ்சாதான் உங்க இடம் எதை சார்ந்தது அப்படின்னு இருக்கு. நிறைய பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் பட்டா நம்பரு, சர்வே நம்பர் தெரியல, அது நத்தமா பட்டா இடமாங்கிறது தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு உண்டான ஆவணத்தை நம்ம வாங்க முடியும். சரி, பட்டா இடம்னா என்ன, நத்தம்னா என்ன? பட்டா இடங்கிறது வந்து காசு கொடுத்து ஒருத்தர் வாங்குறது, இன்னொருத்தர் வாங்குறது. உங்க பேர்ல பட்டா மாத்துறதுக்கு இ சேவை மையத்துல போய் நீங்க வேற தவறு.
ஏற்கனவே அதுக்கு உண்டான சார்ஜ் நம்ம கட்டிடுறோம்.
இது வந்து ஆதி காலத்துல இருந்தே இருக்கு. ஆனா கவர்மெண்ட் இப்போ ஒரு ஜியோ போட்டு பட்டா மாத்திர பூரா இ சேவத்துல பணம் கட்டு. அப்ப இ சேவத்துல 50 ரூபா எது கட்டணும்? ஐயா இப்ப நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஈரோடு.
ஈரோடுல இருந்து வர்றீங்க. பஸ்ல ட்ரெயின்ல வந்தீங்க.
ட்ரெயின்.
ஈரோடுல இருந்து இங்கிட்டு வரும்போது சேலம் தானே வரும்.
சேலம்.
சேலத்துல வந்து இன்னொரு ட்ரெயின் எடுக்க சொன்னா, இன்னொரு டிக்கெட் எடுக்க சொன்னா எடுப்பீங்களா?
எப்பயுமே இருக்கும்.
இதுக்கு மட்டும் எப்படி இ சேவத்துக்கு போறீங்க? இ சேவத்துல போய் 60 ரூபா கொடுத்து பணம் கட்டுங்க. நீ மக்கள் வரி பணத்துல சம்பளம் கொடுக்குற அதிகாரி அந்த வேலையை செய்யல, திருப்பி என்ன எதுக்கு நீ வேலை வாங்குற அப்படின்னு யாருமே எந்த கோர்ட்டுக்கும் போல அந்த ஜியோ ரத்து பண்ணல, அது அப்படியே நிக்குது. அது ஒரு பக்கம். இப்போ உட்பிரிவு பண்றாங்க. உட்பிரிவுக்கு நீங்க சர்வேருக்கு மனு கொடுக்குறீங்க. உடனே வந்துடுறாரா சர்வேர்? வந்துடுறாரா? சரி, வந்தாலும் அளந்துறாரா? அளந்தோடனே கழுத்து போடுறீங்களா? பட்டா வந்துடுதா? இந்த இடத்துல சர்வேயர் உங்களை எப்படி ஏமாத்துறாரு? நீங்க வந்து என்ன சர்வே ஆஃபீஸ்க்கு போனோடனே என்ன ஒண்ணு, இந்த ஹெட்டில் போய் பணம் கட்டிட்டு வா, உட்பிரிவு பண்ணி தரேன். நீங்களும் ரொம்ப சந்தோஷம் போய் பணத்தை கட்டிட்டு வந்துடுறீங்க. அந்த பணம் சரியா தவறா எந்த ஹெட்டு இருக்குன்னு தெரியாது. இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நீங்க என்ன நிக்கணும்னா, இந்த மாதிரி நான் இந்த இடத்துல கிரையாவணத்தை முடிச்சுட்டேன், பத்திர காப்பி அணைச்சிருக்கேன், எனக்கு வந்து உட்பிரிவு செய்து பட்டா மாட்டு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளுன்னு ஒரு விண்ணப்பத்தை நீங்க போடணும். அந்த விண்ணப்பத்தை எடுத்து அவர் என்ன பண்ணுவாரு, உங்களை பார்த்துட்டு இந்த சர்வே நம்பரை உட்பிரிவு பண்ணணும்னா இவ்வளவு ரூபாய் இந்த அக்கௌண்ட் இந்த ஹெட்டில் கட்டுங்க, அப்படின்னா நான் வர முடியும்னு சொல்லி அவருக்கு கடிதம் கொடுக்கணும். இப்படி கடிதம் யாராவது வாங்கியிருக்கீங்களா? ஏன் வாங்க மாட்டீங்க? இந்த கடிதம் கொடுத்தால் மட்டும்தான் அவங்க குடிமை நம்ம கையில, இல்லைன்னா உங்க குடிமை அவங்க கையில. எது வேணும்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சார் ரைட்டு, நீங்களே பணத்தை கட்டிடுறீங்க, எவ்வளவு நாட்கள் வந்து அவங்க அளந்து கொடுக்கணும்? இல்லை, அதெல்லாம் மாத்திட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு 90 நாள், 30 நாள் போட்டாங்க. இவங்க கொண்டு போய் என்னமோ என்னென்னமோ பண்ணாங்க. அப்புறம் 90 நாள் மாத்திரம் ஆயிட்டு 90 நாள் வச்சுக்க. 90 நாள் யாருக்கா முடிஞ்சிருக்கா? ஆனா முடிஞ்சுச்சு. உங்களுக்கு முடியலங்க, ஆவணத்தின் அடிப்படையில் முடிஞ்சு வச்சுங்க. ஏன்னா அவங்க 90 நாள் சொல்லிட்டாங்கல்ல, நான் ரெக்கார்டிங்ல கரெக்டாக இருப்பேன்ல, நான் என்ட்ரி பண்ணிட்டேன். அது எப்படி என்ட்ரி பண்றாங்கன்னா, நீங்க மனு கொடுத்த நாள்ல இருந்து உங்க மனு வந்து நீங்க உண்மையிலேயே ரிஜிஸ்டர் தபால் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா உங்க மனு உயிரோட இருக்கும். நீங்க தாசில்தார் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரே, சர்வே நம்ம அண்ணாச்சினே அவர் மூலம் வந்திருக்குன்னு சொல்லி கையில கொடுத்தீங்கன்னா அது குப்பைக்கு போயிடும். ரைட்டுங்களா? நீங்க 25 ரூபா 30 ரூபாய் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க 3 வருஷம் ஆனாலும் 30 வருஷம் ஆனாலும் நீங்க பட்டா வாங்க முடியாது. ஒரு மாசத்துக்குள்ள 2 மாசத்துக்குள்ள உங்க இடம் அளக்கப்பட்டதாக வருவாய் ஆவணத்தில் என்ட்ரி செய்யப்படும்.
இது உங்களுக்கு தெரியாது. நீங்க போய் மல்லு கட்டிட்டு இருப்பீங்க, ஐயா வாங்கயா வாங்கயா வாங்க கூப்பிட்டு அவனுக்கு பிரியாணி கூப்பிட்டு அப்புறம் ஆளு காசு காசை கொடுத்து அப்புறம் ஒரு கையெழுத்து போடுறோம்னா எதுக்காக போடுறோம், ஏன் போடுறோம்னு கேட்கணும். ஏன் மனு வந்து பின்னாடி மடிச்சு கையெழுத்து வாங்குறீங்க, இதுக்கு மேலே நீங்க என்ன எழுத போறீங்க? எழுதிட்டு வேணா கையெழுத்து போடுறேன். இல்லை நீ அளந்தது எனக்கு பிடிக்கல, நீ அளந்தது சரியில்லை, எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? யாரும் கேட்டதில்லை. சரி, கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு வந்துடுறீங்க. சரி, பட்டா மாறிடுமா? அடுத்து எங்கே போகணும்? அவர் உண்மையில அளந்துட்டாரு, உங்க இடத்த வந்து கரெக்டாக வந்து அளந்துட்டாரு. அடுத்து எங்கே போகணும்? அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க, முதல்வர் வந்து 200 வீடு இலவசமாக கொடுத்தாங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க, இப்போ இந்த இடத்த காணாம. நிறைய பத்திரிகைகளை கேள்வி பார்த்துருப்பீங்களா? அது எப்படி காணாம போகுது சொல்லுங்க, எப்படி காணாம போகுது? இன்னைக்கு வந்து சிஎம் வந்து ஒரு இனாகிரேஷன் ஃபங்க்ஷன்ல ஒரு 200 வீடு இலவசமாக மக்களுக்கு கொடுத்துறாரு. 4 வருஷம் கழிச்சு அந்த வீடு காணாம, அந்த இடம் காணாம போகுது. வீடு இல்லை, இடமே காணாம போகுது. எப்படி போகுது? அதுக்கு என்னன்னா, இப்போ உங்க இடத்த வந்து அளந்தார்ல, சர்வேயர் வந்து அளந்தார்ல, அவர் என்ன பண்ணணும், இந்த மாதிரி இன்னைக்கு இந்த இடத்த வந்து இந்த அத்து மலை உட்பிரிவு பண்ணிட்டேன், அறிக்கையை தாசில்தார்ட்ட சப்மிட் பண்ணணும். தாசில்தார் என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி உங்க இடத்த அளந்தாச்சு, இடம் கரெக்டா இருக்கு, இல்ல தப்பா இருக்கு, நீ என்க்ரோச்மெண்ட் பண்ணிக்கன்னு ஒரு அறிக்கையை மனுதாரர் கொடுக்கணும். எந்த மனுதாரருக்காவது இந்த மாதிரி தாசில்தார்ட்ட மனு வாங்கியிருக்கீங்களா? எங்கேயா ஒருத்தர் சொல்லுங்க. நாங்க வாங்கியிருக்கோம், விருதுநகர்ல இப்போ வாங்கியிருக்கோம், கொடுத்தாங்க. அது கொடுக்கறதுக்கு மல்லு கிடையாது. அது கொடுத்தாச்சுன்னா அது பரப்பி விட்டுருவோம்ல நாங்க. அது இதே மெத்தடு. சரி, இது முடிஞ்சுச்சு. அது நம்மகிட்ட ஒரு அறிக்கையை வாங்கணும். அறிக்கையை கொடுக்கலைன்னா நீங்க போய் கேட்கணும், இல்லை அதுக்கு வேற மாதிரி ஆர்டிஐ போடணும். இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஒரு தலைமை ஆஃபீஸில் ஒரு மாதிரி பண்றாங்கன்னா, இந்த ஒரு வருஷமா எத்தனை உட்பிரிவு பண்ணீங்க, எத்தனை வந்து அத்துமலை அளந்தீங்க, இது ரெண்டுலையும் வட்டாட்சியர் தேடி வந்துடுவாங்க. யாருமே கொடுக்கறது இல்லைங்க, மக்களும் கேட்கறது இல்லை. இது சார் ரைட்டு. அளக்காத இடத்த எப்படி அளந்ததா அவங்க சொல்லுவாங்க. ரெக்கார்டையும் நீங்க கோர்ட்டுக்கு போனால் அளந்து அந்த அவாறு ரெக்கார்டு தான் பேசும் கோர்ட்டுக்கு. நீங்க சொன்னா நம்பாது. ஒவ்வொரு சர்வேக்கும் ஒவ்வொரு டைரி இருக்கு, அதுக்கு பேர் செய்மான பட்டியல்பாங்க. போன விழுப்புரம் கூட்டத்தில் இதை சொல்லி ஒரு 3 பேர் வாங்கியிருக்காங்க, பெருமை. அந்த செய்மான பட்டியல் அவங்களுடைய உயிர் நாடி. காலையில் வந்தோம், எத்தனை மணிக்கு எங்கே போனோம், எந்த சர்வே நம்பர் அளந்தோம் அப்படிங்கிறத அவர் என்ட்ரி பண்ணணும். பண்ணினா தான் அவருக்கு சம்பளம். இப்போ ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் சர்வே டிபார்ட்மெண்ட் தனியாக ஒரு விங்கு கொடுத்துருவாங்க. அந்த சர்வே யார் ஹெட் யாருன்னா ஹெட் சர்வே. அதுக்கு ஹெட் சர்வே வந்து ஹெட்டாங்க. அப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த குறுவட்ட அளவர் வட்டசார் ஆய்வாளர்லாம் மாச டைரி 1ஆம் தேதி இங்கே போனேன், 2ஆம் தேதி இங்கே போனேன், 3ஆம் தேதி லீவு, 4ஆம் தேதி வருஷம் எழுதுவாங்க.
அதாவது இந்த அலுவலகத்தில் வந்து ஜெகன்குமார் குருவட்டாளவர், ராஜேந்திரன் குருவட்டாளவர், நித்யானந்தம் குருவட்டாளவர், மணிகண்டன் வட்டசார் ஆய்வாளர், இவங்க 4 பேர் இருக்காங்க. இவங்க 4 பேருக்கு ஹெட் சர்வேயர் வந்து மாச சம்பளத்துக்கு இவங்க என்னென்ன பணி செஞ்சாங்க, அந்த பணியை பார்த்தீங்கன்னா நீங்க சிரிப்பீங்க. ஒவ்வொரு சர்வேயரும் மாசத்துக்கு 600 கல் தணிக்கை பண்ணியிருக்காங்க. கல் தணிக்கைன்னா என்ன தெரியுமா? பணங்கல் இல்லை, சர்வே கல்.